வணக்கம். தேமுதிக பொதுச் செயலர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தொடர்ந்து ஒரு குழப்பமான மனநிலையில இருந்து வருகிறார். இரண்டு புறங்களிலும் மாறி மாறி கூட்டணி பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது. இது கடந்த தேர்தலையும் அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவா பார்க்கப்பட்டது. மீண்டும் அதே தவறை வந்து பிரேமலதா விஜயகாந்த் செய்து வருகிறார். கடந்த 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலிலும் மாறி மாறி பேசுனதுனால கடைசி வரைக்கும் இரண்டு கூட்டணியிலுமே ஒரு குறிப்பிட்ட தகுந்த கட்சிகள் வந்து சேர்ந்ததால இவருக்கு இடமில்லாம போனது. 2021 தேர்தலில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துடன் போட்டியிட்டு 60க்கும் மேற்பட்ட இடங்கள்ல போட்டியிட்டு படுதோல்வி அடைந்தாங்க. அதே மாதிரி 2016லயும் திமுக அதிமுக என மாறி மாறி கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தி எந்த கூட்டணியில இணையதுன்னு முடிவெடுக்காம கடைசியா மக்கள் நல கூட்டணியில போட்டியிட்டு 100க்கும் மேற்பட்ட இடங்கள்ல போட்டியிட்டு படுதோல்வி அடைந்தாங்க. மீண்டும் இந்த முறை வந்து சட்டமன்ற தேர்தலில் உறுதியான ஒரு நிலைப்பாடு, முன்னெச்சரிக்கையான ஒரு நிலைப்பாடு எடுக்காம மீண்டும் அதே தவற பிரேமலதா அவர்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வராங்க. இந்த முறை திமுக சார்பாக அவர்களிடம் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே திமுக கூட்டணியில் பல அரசியல் கட்சிகள் இருப்பதனால இவர்கள் கேட்கும் அளவிற்கான இடங்களை வந்து திமுக கூட்டணியில தர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. கிட்டத்தட்ட 10 இடங்களுக்கு மேலாக திமுக கூட்டணியில பிரேமலதா அவர்கள் கேட்டிருக்காங்க. 10 இடங்கள் ஒரு ராஜ்யசபா எம்பி தொகுதி என பிரேமலதா கேட்ட போதிலும் திமுக கூட்டணியில் பல கட்சிகள் இருப்பதால் திமுக வந்து 5 சட்டமன்ற தொகுதிகளிலும் ஒரு ராஜ்யசபா எம்பியும் ஒதுக்கி தருவதாக ஸ்டாலின் உறுதி கொடுத்துள்ளார். மறுபுறம் அதிமுக கூட்டணியில் அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார்கள். 8 தொகுதிகளை தந்து ஒரு ராஜ்யசபா எம்பி தருவதாக எடப்பாடி பழனிசாமி வாக்கு கொடுத்திருக்கிறார். இருந்த போதிலும் அதிமுக சார்பாக அந்த ஒரு ராஜ்யசபா எம்பி என்பதை வந்து பிரேமலதாவால புரிந்து கொள்ளவும் முடியல, ஒரு நிலைத்த தன்மையாக இருக்க முடியல. ஏன்னா கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது ஒரு ராஜ்யசபா எம்பி தரேன்னு சொல்லியிருந்தாங்க எடப்பாடி பழனிசாமி. கடைசி கட்டத்துல அதை வந்து தரல. அதை வந்து இப்போ நடைபெற்ற அந்த ராஜ்யசபா தேர்தலையும் கூட அவங்க கட்சிக்கே ஒதுக்கிட்டாரு. எனவே எடப்பாடி பழனிசாமியை நம்பி போனா அந்த ஒரு ராஜ்யசபா எம்பி சீட்டு கிடைக்குமா அப்படின்ற எண்ணமும் பிரேமலதா அவர்களுக்கு இருக்குது. திமுக கூட்டணியில இவங்களுக்கு வந்து தினகரன் மற்றும் பாமக உள்ளானதுக்கு அப்புறம் கொஞ்சம் வலிமை பெற்றிருக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி. எனவே திமுக கூட்டணியை மேலும் கொஞ்சம் வலுப்பெற செய்யணும்னா அங்க இன்னொரு மாற்று கட்சியை உள்ள இருக்கணும்னு திமுக தரப்பு முயன்று வருகிறது. இது தொடர்பாக விசிக தலைவர் திருமாவளவன் அவர்கள் மூலியமாக பிரேமலதா அவர்களிடம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். 5 தொகுதிகள் ஒரு ராஜ்யசபா எம்பி என்பது வந்து பிரேமலதா தாங்கிட்டு வர்றாங்க. இந்த புறம் வந்து 8+1 என்பதிலையும் குழம்பிட்டு வர்றாங்க. இவங்க எப்படி போனாலும் தொண்டர்கள் பல பேர் வந்து தவெக கூட்டணிக்கு போகணும்னு விரும்புறாங்க. என்ன முடிவு எடுக்க போறாங்கன்னு நமக்கு தெரியாது. இருந்த போதிலும் எந்த முடிவா இருந்தாலும் கொஞ்சம் சீக்கிரமா எடுத்து அந்த கூட்டணியில போய் வெகு விரைவா அந்த இணையிறது தான் தேமுதிகவோட எதிர்காலத்துக்கு நல்லது. தொடர்ந்து இதே போல கடைசி நிமிடம் வரைக்கும் இந்த பக்கம் அந்த பக்கம் மாறி மாறி பேசிட்டு இருந்த மூலியமாக கடைசியா நடைபெற்ற 2 சட்டமன்ற தேர்தலையும் தேமுதிக படுதோல்வியை சந்தித்தது. இதுவும் ஒரு முக்கியமான காரணம். எந்த கூட்டணியும் தெரியாம அந்த கூட்டணி கட்சியினோட ஜெல்லாவாம யார் வேட்பாளர், யார் அங்க இருக்கக்கூடிய ஒன்றிய கழக செயலாளர்கள், பகுதி கழக செயலாளர்கள் என யாருமே தெரியாம அங்க போய் போட்டிட்டு இருந்த விளைவுதான் தேமுதிகவில் ஒரு சீட்டா கூட கன்வெர்ட் பண்ண முடியல. எனவே இந்த முறை சரியான முடிவாகவும் தெளிவான முடிவாகவும் பிரேமலதா அவர்கள் எடுக்க வேண்டும் என அக்கட்சி தொண்டர்கள் விரும்புறாங்க. தொடர்ந்து அரசியல் சார்ந்த காணொலிகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.